இங்க கவனிங்க, இவ்வளவு நேரம் நீங்க தாய் உள்ளே சந்தோஷமா விளையாண்டையே வச்சியே பேசினியே அது வேற.
ஆமா.
இப்ப பூதிபுரத்தில் இருக்க சாமி ஊரா வீரம் குறையாம இருக்கா? ஏன் அப்படி கேட்கிறான்னு நீங்க நினைக்கலாம். ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்து பார்த்து கண்டெடுத்து இந்த பூதிபுரத்துல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் சாமி நம்ம ஊர்ல இல்லாம அங்கே போய் குண்டக்க மண்டக்க பேச்சு வாங்கி உங்களுக்கு என்னடா இங்கே சாமின்னு திட்டுலாம் வாங்கி அதுக்கப்புறம் ரோஜாப்பட்டு இந்த சாமியில பூரா கண்டெடுத்து இன்னைக்கு நம்மளை கையெடுத்து கும்பிட செஞ்சது யாருன்னா பாட்டேன் போட்டேன்னு. இந்த சாமியெல்லாம் வீரமா இருக்கு. ஏன் கேட்கிறேன்னா, மனுஷனுக்கு மனுஷன் வாழ்க்கையில போராமப்பட்டு அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு செஞ்சான். இன்னைக்கு ஒரு ஊர் நல்லா இருக்குன்னா இங்க சாமி துடியா இருக்குன்னா சாமியை மறிச்சு கட்டுது. அதனால வீரம் குறையாம அந்த சாமி ஆடணும். சேதுபதி நாடு சேது பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட ஏ சிவகங்கை சீமைய கட்டி காப்பாத்தினைய வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் புதிபுரத்துல இருக்க உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா. பூதிபுரத்துல முப்பாட்டே ஆண்ட சாமி தத்துரம் அணிக்குதடா ஒத்தையில. இன்னைக்கு பூதிபுரத்துல இருக்கக்கூடிய என் ஐயனார நவாமர கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் சதிராட எந்திரிக்குது இந்த சாமி. ஆதிகாலம் பாட்டேன் பூட்டேன் காலத்துல நம்ம எப்படி இருந்தோம்? இந்த பூதிபுரத்துல குடிக்க ஊரலில்லே உங்களுக்கு பாட்டேங்காலத்துல பூதிபுரம் கிராமத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்து ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு புதிபுரத்துல பாட்டேங்காலத்துல பதிமூணு வருஷம் பாரா மழையில்லே பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்துல மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பூதிபுரம் ஐயனாரு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி அடையில புதிபுரத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில பூதிபுரத்துல நம்ம கிழவன் கிளவி உடையில இந்த பூதிபுரத்துல இருக்கக்கூடிய ஐயனாருக்கும் இந்த மந்தையம்மனுக்கும் என் அப்பா மரம் கருப்பனுக்கும் நம்ம கிளவி சொன்னுச்சான். கிழவிங்கிட்ட இந்த இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் நம்ம இங்க உசிலம்பட்டியும் செக்கானத்திலையும் தேங்காய் வளம் மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வாழையாத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் பூதிபுரத்துல உள்ள ஐயனாருக்கு என் கருப்பனுக்கும் கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் அங்க தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி என் கருப்பனுக்கு உள்ள வாட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்தக்கடை வீதியில வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய பூதிபுரத்துல உள்ள என் கருப்பனையா ஐயனாரையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், புதிபுரத்துல இருக்க சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே புதிபுரத்துல இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி ஊரா குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறியா? அட ஆயிரம் பாட்டிலு சாராய அட ஆயிரம் பாட்டுல சாராய எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் ஜீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு பூதி உரத்துல சுருட்டு வாடா அடிக்குதுடா. அடா ஆளுயர விச்சருவாய், அடா ஆளுயர விச்சருவா, எடா அசையாதடா கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கையன்ட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நீ எடமணிய லேஜா மேமாற்றாய். அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி இந்த புதி உரத்துல நவ்வா மரம் தான் உனக்கு படுக்கட்டா. என் கருப்பு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவன் புதி உரம் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கணும். பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. கள்ளிசரி நல்ல கம்மாயாய் நான் தினமும் வணங்கக்கூடிய கலியரி நல்ல கம்மாயா. அட பொல்லாத உடமாரம்மா உனக்கு அறுநூறு நல்ல வருஷம் உனக்கு கட்டடம் எழுப்ப முடியாதுடா. எழுப்புன செங்கல் அங்க சாம்பலா போகும்டா. உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க முன்னடி ஊத்து தண்ணி கள்ளிசரி மந்தையில என்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச கள்ளிசரி காளிமுனி ஐயா. இந்த பூதி உரத்துல உன் தங்கச்சி காளியாத்தவா கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா. என் பாட்டை ஆண்ட சாமி பூதி உரத்துல நின்று விளையாடுதுடா. கள்ளிச்சேரியில உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. பூதி உரத்துல உள்ளவன் தம்பி ஐயா நாராயண் இந்த நவாமரத்துல படுத்து கிடக்கக்கூடிய உன் கருப்பனையும் இந்த மந்த யமனையும் முத்தாளம்மாவும் முத்துமாரிய கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி, அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா. அந்த உசிலம்பட்டி எல்லையில கலப்புதடா நொண்டி முனி கொஞ்ச நேரம். தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா சாஞ்சாடும் வீச்சரோவா ஓ வீச்சரோவா ஓ வீச்சரோவா.
தங்க நல்ல பிடியருவா வாரி சிறியருவா தனிச்சாடும் வீச்சருவா பாண்டி சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா ஐயனார் வீச்சருவா என் அவமரம் நீ படுத்து தூங்குனது போதும்டா கருப்புட்டா. யாழுயர வீச்சருவா அசையாத உன் புடியாருவா சாமி புடியாருவா
டேய் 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 ஆளுயரே வீச்சருவாம் அசைந்தாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவாம்.
விளையாடுவா பாட்டா.
டேய்
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா என் புதி உரத்துல விளையாடுதடா என் செல்ல ஐயனாரு என் நவாமர படுத்த படுக்க இன்னைக்கு சிரிச்சு ஆடுதடா என் சின்ன கருப்பு.
நல்ல வீச்சருவா உனக்கு வீச்சருவா விளையாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
பொன்னி நிறா கதிரருவா சாமி கதிரருவா. ஏய் அலட்டி ஆடுதடா அந்த பதினெட்டாம் படியா அவன் வீச்சருவா இந்த பூதிபுரம் கிராமத்துல நின்று விளையாடுதடா என் கருப்பனு என் ஐயனாரும் இந்த மந்தையம்மனும் ஆடுதடா கொஞ்ச நேரம்.
அட தங்க நல்ல வீச்சருவா உனக்கு வீச்சருவா தனிச்சாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
காலுக்குத்தான் பொன்னிறமா சாமி பொன்னிறமா உன் குதிரை தேரா தங்க நிறமடா கருப்புட்டா.
வீச்சருவா கருவி வீச்சருவா தனிச்சாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா.
ஒய்யார நட நடந்து சாமி நட நடந்து ஊருக்கு எல்லாதான் என் நொண்டி முனி படுக்கை அவனுக்கு இந்த பூதிபுரம் வயக்காடு ஊரம் அவன் வேட்டையான இடம்டாட்டா.
நல்ல ஒய்யாரமா பாண்டி ஒய்யாரமாய் ஓடி வர வேண்டுமடா பாண்டி வேண்டுமடா.
படுக்கதா கிடுகாடா சாமி கிடுகாடா பார்வா வாத்தா பாண்டி முனி ஆடா பாண்டி முனி கருப்பாயூரணி விட்டு கிளப்பதுடா கொஞ்ச நேரம்.
அங்காரமாய் கோபம் கொண்டு பாண்டி கோபம் கொண்டு அடி வர வேணுமாடா பாண்டி வேணுமாடா.
கருப்பாயூரணி எல்லாம் விட்டு பாண்டி முனி எல்லாம் விட்டு தங்கியிருக்கும் பட்டாயூரணி பாண்டி பட்டாயூரணி விட்டு வராதா.
நல்லது எல்லை விட்டு அடா எல்லை விட்டு அடி வர வேணுமாடா கருப்பா வேணுமாடா.
நூத்தி ஒரு எலும்பு சம்பளம் சாமி எலும்பு சம்பளம் மொச்சமில்லா கருங்குட்டியா கருப்பனுக்கு கருங்குட்டி அவனுக்கு மொச்ச இருந்த குட்டி
பாண்டி எழுமிச்சையம் எழுந்தோடி ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பெருகொண்ட அழகு மலை சாமி அழகு மலை.
டேய் அட பிறந்ததுதான் மலையாளம் பாண்டி மலையாளம் பேரு கொண்டாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா, ஏ வாராண்டா எங்க கரும்பு, வரான் தாராண்டா தங்க கரும்பு.
டேய் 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 வாராண்டா இடி முழங்கு, வர போராட்ட இடி முழங்கு.
அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கரும்பு. ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஆட டேய் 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 டேய்.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கரும்பு. வந்திருக்க சாமியெல்லாம் ஆச்சாரம் தவறக்கூடாது. நீ பூதிபுரம் மக்களையும் இருங்க மகாளி.
ஹலோ,
எந்த பூசாரிப்பா கூப்பிடுற சொல்லுப்பா, உனக்கு எந்த பூசாரிப்பா வேணும் சொல்லுப்பா. ஏய் பொறுமா, யாருமா யாருமா வந்திருக்குது? ஏய் ஆசா பெரியாளா? ஏய் பொறுப்பா நில்லுப்பா. ஏன் நீ எந்த சாமி ஆடுறா சொல்லுவாப்பா. பெரிய பட்டம் இறக்கி இருக்கா? இறக்கி இருக்கா? நில்லு, அழைக்கும் போது தான் வரணும், அழைக்கும் போது தான் வரணும். அதோட நில்லு, அவ்வளவுதான். உனக்கு பட்டம் கட்டல, நில்லுப்பா நில்லுப்பா. ஏய் நில்லுப்பா நில்லுப்பா. ஏய் ஏய் நான் எட்டு நாட்டுக்கு வந்துட்டு வாழாந்து கோயில் பூசாரி வந்திருக்கேன், அப்புறம் வந்து பெரிய பூசாரி கூப்பிடுறேன். இதுக்கு மேல என்னப்பா வேணும்? நில்லுப்பா. என்னம்மா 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 சொல்லுப்பா, என்னப்பா? ஏய் இளந்தாரி கொஞ்சம் கம்மு கண்ட கம்முன்னு இருக்கு. வாப்பா வாப்பா வாப்பா. ஏய் கோடாங்கி வலி.
வாப்பா வாப்பா வாப்பா. ஏய், என்னைய காட்டிலும் பெரிய ஆளா சொல்லுவாப்பா. எப்பா நீ சொல்லுப்பா, சொல்ற கேளுப்பா. கட்டுப்பட்டு நிக்கணும் யாரா இருந்தாலும், அவ்வளவுதான். யதார்த்தமா வந்தேன், சாமி இறங்குமே எனக்கு தெரியாது, ஆனா இறங்கும் நினைச்சு வந்தேன், அதோட நிக்கணும், அவ்வளவுதான். அன்பு சார்ந்த பூதிப்புரம் பெருமக்களே, நான் வந்து பெரிய கோயில் பூசாரி நான் பேசுறேன். எல்லாமே கடங்கி ஆடணும், அவ்வளவுதான். நான் வந்துட்டேன்னா எல்லாமே நிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆடுறது வந்துட்டு அது ஒரு நாள் வந்து உங்களை வந்து அழைப்போம். அழைக்கிற அன்னைக்கு நீங்க வாங்க, அன்னைக்கு வந்து நம்ம பேசிக்கிருவோம், யாரு நாடுறது கேட்டுக்கிருவோம், அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து கூப்பிடுவோம், அவ்வளவுதான். ஆமா, இன்னைக்கு வந்து யார் எதுவுமே பேசவும் கூடாது, வைக்கவும் கூடாது.
ஹலோ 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 போன வருஷம் இதே நம்ம கோயிலுக்கு நாடகத்துக்கு வந்திருந்தாப்புல, வந்து கூட்டமே இல்லை, இவ்வளவுதான் கூட்டமா, ஆளே இல்லையான்னு கேட்டாப்புல. நம்ம நண்பரு நாளை யூடியூப் எல்லாமே பார்த்து நீங்க நம்ம சுற்று வட்டார கிராம பொதுமக்களை எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அன்பாலயாவுக்கு நன்கொடை கொடுக்கிறோம்.
ஹலோ, ஏப்பா தயவு செய்து இந்த மேடையில் இருக்கிற ஆள்லாம் கீழே இறங்குங்கப்பா.
ஹலோ, ஏய் மேல இருக்கணும் கீழே இறங்க போ. நாடகம் நடக்கட்டும், மேல இருக்க கீழே இறங்குங்க.